Hi friends, welcome to Sathya's Lifestyle Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷல் தேங்காய் பால் கொழுக்கட்டை தான். ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். தேங்காய் பால்லேயே நம்ம இதை ஃபுல்லாக பண்ணுறதுனால இப்போ வயிறில் புண்ணு அந்த மாதிரி இருக்கிறவங்க, வாய் புண்ணு இந்த மாதிரி இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லது உடம்புக்கும். இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். தேங்காவை நம்ம முதல்ல பால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பால், ரெண்டாவது பால்னு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பால் இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டாவது பால், இது முதல் பால். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த கொழுக்கட்டைக்கு மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் போல் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவோ இல்லை கொழுக்கட்டை மாவோ இல்லை இடியாப்ப மாவோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு வந்து ஒன்றரை கப் போல் சுடு தண்ணி வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சுடு தண்ணியிலேயே நான் உப்பு போட்டுக்கிறேன், அதனால் இதில் மிக்ஸ் பண்ணலை. இந்த சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நம்ம இந்த மாவை தண்ணி ஊற்றி பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம நல்லா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டையெல்லாம் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம உருட்டிக்கலாம். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாவது பாலை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு டம்ளர் போல் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த உருட்டி வச்சுருந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். கரண்டி வச்சு ரொம்ப கிளற தேவையில்லை, இப்படி ஆட்டி கொடுத்தா போதும். இது நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இதில் நல்லா பாயில் ஆகட்டும். இது நல்லாவே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை இல்லைன்னா ஒயிட் சுகர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருந்தேன். ஸோ ஒன்றரை கப் போல் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது நல்லா கொதிக்கணும். சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த பதத்துக்கு இருக்குது. இது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா சூடாகணும்னா இன்னுமே திக்காகும். அப்படி நீங்கள் தண்ணியாக இருக்குன்னு நினச்சா கொஞ்சமாக அரிசி மாவு கலந்து கூட ஊற்றிக்கலாம். அது நல்லா திக்கு கொடுக்கும். இது நல்லாவே ஒரு டென் மினிட்ஸ் போல் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொழுக்கட்டையும் நல்லா வெந்திருக்கும். இதில் கொஞ்சம் சுகர் சிரப்பும் வந்து இதில் ஏறி இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம இதில் கொதிக்க வச்சுருக்கனால அதோட சிரப் வந்து இதில் கொஞ்சம் ஏறி இருக்கும். இப்போ அதை நிறுத்திடலாம். நிறுத்தின பிறகு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்த இந்த முதல் பாலை வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.